Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு லட்டு recipe தாங்க. இந்த லட்டு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் உள்ள எளிமையான பொருட்களை வச்சு அருமையாக ஹெல்த்தியாக அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே வாயில் வச்சோடனே அப்படியே சட்டுன்னு கரைஞ்சி போயிடும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான லட்டு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனை சூடுபடுத்திட்டு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மிதமான தீயில வந்து நம்ம வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுப்பட்டு வரட்டும். நல்லா வந்து பாசிப்பருப்போட மனம் நல்லாவே வறுத்து கொடுக்கும்போது ரொம்ப அருமையாக வரும். அதே சமயத்தில் வந்து கரிஞ்சு போகவும் விட்டுறாமல் மிதமான தீயில வச்சுட்டு பார்த்து கேர்ஃபுல்லாக இதை வறுத்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம கையில் எடுத்து பார்த்து ஒரு இது சாப்பிட்டு பார்க்கும்போது நல்லா வந்து முறுமுறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குங்க. சரியாக வறுப்பட்டு வந்தாச்சு. இப்போ இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா வந்து நம்ம வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போக ஆற விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா ஆறியாச்சு. மொத்தத்தையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கொர கொரப்பாக இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் அந்த லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு நமக்கு நல்லா வரும். இல்லைன்னா வந்து அது பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கலாங்க. இப்போ பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு அதே பேனை திருப்பவும் சூடுபடுத்திட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த மாவெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவை சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய், மொத்தத்தும் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து நெய், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் சரி இல்லை மொத்தமாக சேர்த்தாலும் சரி நெய் உள்ளே சேர்த்துட்டு நாம் வந்து இந்த நெய் கூட நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி வறுத்து அரைச்சிருக்க பருப்பு தான் இருந்தாலும் இந்த நெய் கூட சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வறுத்தா தான் அந்த லட்டு பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மிதமான தீயில வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து வறுத்து கொடுத்துக்கலாங்க. நெய்யெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி அப்புறம் கொஞ்சமாக நல்லா நெய்யெல்லாம் லூஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா லட்டு பிடிக்கிறதுக்கு ஒரு ஷேப்புக்கு வரும். அதனால இந்த மாதிரி நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து மிதமான தீயில வச்சு வறுத்து கொடுத்துக்கலாங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு வந்து தீ ஹை ஃப்ளேமில் நம்ம வைக்கவே கூடாதுங்க. எந்த பொருளும் கருகாமல் பண்ணாதான் சுவையும் அருமையாக இருக்கும். நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் அதை அப்சர்வ் பண்ணி நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா வந்து அந்த நெய்யெல்லாம் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அந்த கொஞ்சம் லூஸாக இருக்குது பார்க்குறதுக்கும் நல்லாவும் வறுபட்டு வந்தாச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக வந்து ஆற வச்சுக்கலாங்க. இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த மிக்சர் ஜாரில் வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் அதில் 2 ஏலக்காவும் போட்டு நல்லா அதை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து இதெல்லாம் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம வந்து சர்க்கரையை உள்ளே சேர்த்துக்கிறணுங்க. அது முழுமையாக ஆற விடாமல் லைட்டாக மட்டும் ஆற விட்டு கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டுக்கு இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரஃப்பாக அது பிடிக்கிறதுக்கு வராமல் பிரிஞ்சு பிரிஞ்சு போச்சுன்னா ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நெய் மட்டும் உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து பிடிச்சி விட்டோம்னா நல்லா சரியாக நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு வருங்க. பாருங்கள், இது இப்படி மிக்ஸ் பண்ணி அந்த நெய் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமாவே நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா வந்துருச்சு. நல்லா எல்லாத்தையும் நல்லா அந்த கட்டிகள் எல்லாம் உடச்சி விட்டுட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த சர்க்கரை இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா சரியான அளவாக இருக்கும். ஒரு கப் தண்ணி போட்டு பவுடர் பண்ணியிருக்கோம். இதை உள்ளே சேர்த்தா சரியான அளவாக இருக்குங்க நமக்கு. இந்த சுகர் சேர்த்ததுக்கப்புறமா அந்த லைட்டான வெது வெதுப்பான சூட்டில் இதுவுமே கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அந்த லூஸ் கொடுக்குங்க. நல்லா பிசைகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாகவே வரும். நல்லா இந்த சர்க்கரையெல்லாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. இதுக்கு இடையில நம்மளுக்கு விருப்பமான நட்ஸ், அது நெய்யில் ரோஸ்ட் பண்ணி போட்டாலும் சரி, இல்லை வெறுமாக போட்டாலும் சரிங்க, நம்மளுக்கு விருப்பமான எந்த நட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் மொத்தத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி பிசைய பிசைய நல்லாவே நம்மளுக்கு வந்து லூஸ் கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது அந்த பட்சத்தில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் உள்ளே சேர்த்துட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க, நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம பிசைய பிசைய இந்த பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா டைட்டாக நம்மளுக்கு பிடிச்ச நல்ல லட்டு ஷேப்புக்கு ஒரு பால் சைஸுக்கு இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பிரியாமல் சூப்பராக வந்திருக்குங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க. நல்ல சூப்பரான லட்டு குயிக்காக பாருங்கள், பிடிக்கிறதுக்கு நல்லாவே எளிமையாக அருமையாக வருது. உடையாமல் சூப்பராக வந்துருச்சுங்க. மீதம் உள்ளதையும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக ஈஸியாக செய்யக்கூடிய அருமையான ஆரோக்கியமான லட்டு அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுங்க. குயிக்காக பண்ணிடலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அப்படியே வாயில் வச்சோடனே சட்டுன்னு கரைஞ்சு போயிடும். ஆரோக்கியமானதும் கூட. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்கங்க விரும்பி. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்தி ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றிங்க.